வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை கோவை வருகை தருவதையொட்டி நாளை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கோவையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது ஜாக்டோல் ஜியோ சார்பில் இன்று போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பணிக்கு வராமல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடும் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கிடையாது என்று தலைமைச் செயலாளர் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார் துணைவேந்தர்களை தமிழ்நாடு அரசு நியமிக்கும் சட்டம் தொடர்பான வழக்கு டிசம்பர் இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது எஸ்ஐஆர் கணக்கீட்டு படிவம் நிரப்புவதில் எழும் சந்தேகங்கள் குறித்து விளக்கம் அளிக்க சென்னை மாநகராட்சி உதவி மையம் அமைத்துள்ளது நாகை மீனவர்கள் முப்பத்தி ஒரு பேரை நிபந்தனைகளுடன் விடுதலை செய்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது இன்று வாவு சிதம்பரனார் அவர்களின் சிலைக்கு தமிழக அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட உள்ளது திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் கார்த்திகை தீபத் திருவிழா வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது வங்கக்கடலில் வருகின்ற நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலுக்கு செல்ல பக்தர்களின் வசதிக்காக சேலம் ஈரோடு திருப்பூர் வழியாக ஏழு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை வேளச்சேரி பரங்கிமலை இடையிலான பறக்கும் ரயில் சேவை வருகின்ற ஜனவரி முதல் தொடங்க உள்ளதாக ரயில்வே அறிவித்துள்ளது பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து புதிய அரசு வருகின்ற இருபதாம் தேதி பதவியேற்க உள்ளது சுதந்திர போராட்ட வீரர் பொல்லான் நினைவரங்கத்தை வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் சென்னை அண்ணா நகரில் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் புதிய அலுவலக கட்டடத்தை காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் மு க அவர்கள் திறந்து வைத்துள்ளார் ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்திய தகுதி தேர்வில் நேற்று நடந்த தாள் இரண்டிற்கான தேர்வில் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் பேர் தேர்வில் பங்கேற்றனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எழுபத்தி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திமுக இளைஞரணி சார்பில் நடைபெறும் முப்போக்கு புத்தக காட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவை வருகையை முன்னிட்டு கோவை விமான நிலையத்திற்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது மத்திய அரசின் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழ் ஆசிரியர் பணிக்கு தகுதியானோர் விண்ணப்பிக்குமாறு சிபிஎஸ்இ அறிவித்துள்ளது பீகாரில் நிதிஷ்குமார் அவர்கள் பத்தாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்க உள்ளார் தமிழகத்தில் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை அரையாண்டு தேர்வு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு சென்னை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஓவியப் போட்டி வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது வெள்ளி நகைகள் மீது கடன் வழங்கும் நடைமுறை வருகின்ற ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சந்திரயான் போர் திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் செயல்படுத்த இஸ்ரோ இலக்கு நிர்ணயித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தேசிய பத்திரிகை தினத்தை முன்னிட்டு பத்திரிகையாளர்களுக்கு முதலமைச்சர் மு அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார் சீன எல்லைக்கு மிக அருகில் லடாக்கில் பதிமூன்றாயிரத்தி எழுநூறு அடி உயரத்தில் புதிய விமானப்படை தளம் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகம் முழுவதும் முன்னூற்றி அறுபத்தி ஏழு மையங்களில் ஆசிரியர் தகுதி தேர்வின் முதல் தாள் தேர்வை ஒரு லட்சம் பேர் எழுதினர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தலைமை தேர்தல் அதிகாரியின் தகவல்படி ஐந்து கோடியே தொண்ணூறு லட்சம் கணக்கீட்டு படிவம் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி கோவைக்கு வருகை தர உள்ளார் இதனையொட்டி மூன்றாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர் சென்னை மாநகராட்சியில் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு ஆயிரம் குடியிருப்புகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதை அடுத்து முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் இதற்கான ஆணையை வழங்கினார் தேர்தல் ஆணையம் நடத்தும் அனைத்து கூட்டங்களுக்கும் தமது கட்சிக்கும் அழைப்பு விடுக்க வேண்டும் என்று தாவேக்க தலைவர் விஜய் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார் தமிழ்நாட்டில் பொது இடங்களில் தள்ளுவண்டியில் விற்பனை செய்யும் அனைத்து வகையான நடமாடும் கடைகளுக்கும் எஃப்எஸ்எஸ்ஏ உணவு பாதுகாப்பு மற்றும் தர சான்றிதழ் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என்று தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை அறிவித்துள்ளது அமெரிக்காவில் அதிகரித்து வரும் விலைவாசியை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் நூறிற்கும் மேற்பட்ட உணவுப் பொருட்கள் மீதான வரியை ரத்து செய்து அதிபர் டொனால்டு டிரம்ப் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் கோவை காந்திபுரத்தில் உருவாகி வரும் செம்மொழி பூங்காவை வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடப்பாண்டின் மண்டல கால பூஜைகள் தொடங்கியது சென்னை குடிநீர் வாரியம் சார்பில் கொள்முதல் செய்யப்பட உள்ள ஒரு லட்சம் ஸ்மார்ட் குடிநீர் மீட்டர்களை முதல்கட்டமாக அடுக்குமாடி குடியிருப்புகளில் பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழக அரசானது தமிழ்நாடு தொல்குடியினர் ஆய்வு உதவித்தொகை திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது இந்த திட்டத்தின் கீழ் பழங்குடியினர் குறித்து ஆய்வு செய்யும் இளங்கலை முதுகலை மற்றும் முனைவர் பட்டம் படிக்கும் மாணவர்களுக்கு மாதம் இருபத்தி ஐயாயிரம் வரை உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது திருப்பத்தூர் மாவட்டத்தில் பள்ளிகளில் செயல்படும் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள சமையல் உதவியாளர் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்ப தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது தூய்மைப் பணியாளர்களுக்கு இருநூறு வார்டுகளிலும் கழிப்பறையுடன் ஓய்வு அமைத்து உள்ளதாக முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார் மேலும் தூய்மைப் பணியாளர்களுக்கு உணவுத் திட்டம் டிசம்பர் ஆறாம் தேதி முதல் அனைத்து நகரப்பகுதிகளிலும் விரிவாக்கம் செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது பீகார் சட்டசபையின் இளம் எம்எல்ஏவாக இருபத்தி ஐந்து வயதான மைதிலி தாகூர் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் ஐந்து கோடியில் பெரியார் நகர நூலகம் மற்றும் முதல்வர் படைப்பகம் பெரியமேடு சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு மூன்று கோடியில் புதிய கட்டிடம் ஆகியவற்றை முதலமைச்சர் மு அவர்கள் திறந்து வைத்துள்ளார் சீனாவுக்கு தாமிரம் ஏற்றுமதி செய்வதில் சத்தீஸ்கர் மாநிலம் முதலிடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்திய இராணுவத்திற்கு இரண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து கோடியில் பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள் வாங்க ஒப்பந்தம் கையெழுத்தானது ஆந்திர மாநிலத்தில் முதலீடு செய்தால் நாற்பத்தைந்து நாட்களுக்குள் அனுமதி வழங்கப்படும் என்று முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு இருநூத்தி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் மிதிவண்டிகள் வழங்கும் திட்டத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் வருகின்ற டிசம்பர் ஒன்றாம் தேதி தொடங்கி உள்ளது கரூர் தாவேகா கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக ஆவணங்கள் ஒப்படைப்பு வழக்கானது கரூர் நீதிமன்றத்திலிருந்து திருச்சி நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது பீகாரில் மீண்டும் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்க உள்ள நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இபிஎஸ் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் தமிழக அரசு உணவு டெலிவரி தொழிலாளர்களுக்காக காப்பீடு திட்டம் மற்றும் ஓய்வு அறைகளை தொடர்ந்து தற்போது இரண்டாயிரம் பேருக்கு மின்சார இருசக்கர வாகனம் வாங்க தலா இருபதாயிரம் மானியம் வழங்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது சபரிமலையில் முதல் பதினைந்து நாட்களுக்கான தரிசன முன்பதிவு முடிந்தது இருபத்தி ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் முன்பதிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழக அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தெட்டு சதவீதமாக உயர்த்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்மிபு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்துருங்கள் நன்றி வணக்கம்